ஜோடி இப்ப சேர்ந்த கிளி கோடி சுகம் காணுதம்மா. சித்திர பூவா நான் இருந்தும் சிந்திய பூவா நீ இருப்ப. செங்காலத்து பைய வந்தா இன்னும் கொஞ்சம் தொல்லையடி.
வெள்ளமானா உள்ள மச்சான்
அந்த பாண்டிமுனி கோவில் தேடி செல்வம் அம்மா செல்வம் அம்மா செல்வம் அம்மா அம்மா செல்வம் அம்மா அம்மா இருவருமே அடைக்கல கேப்பம் அம்மா கேப்பம் அம்மா.
செல்வமையா செல்வமையா
பத்திரமாயா இருக்கிறியா?
பத்திரமா என்னடா சொல்ற அண்ணா?
பத்திரமா இருக்கிறியாம்மா? ஆ
ஒயிலாட்டம் கத்து கொடுக்க வாத்தார் வந்தாரா?
வாத்தாரா? வாத்தியார்.
வாத்தார் வந்தாரா?
ஆ வாத்தாரு. ஆ வந்தார்.
வரலையா?
வரல.
ஏங்க நீங்க யாரும் பார்க்கலையா? ஆ அண்ணா நீ என்னடா அழகு, அந்த வாத்தாரும் அம்புட்டு அழகா இருக்காரு.
ஆ என்னது ஆம்பளைய பார்க்க வரேன்னு சொல்லி அண்ணன் தம்பி ஏழு பேர் வீட்டுக்குள்ள வளர்த்துட்டு இருக்கோமா இல்லையா?
ஆமா ஆமா.
ஐயா கோவப்படாதீங்க, பொறுமையா விசாரிங்க. ஏன் பொம்பளை புள்ள பார்த்து சுதாரணமா கோவப்படாம விசாரிங்க. ஐயா
டேய் இதுக்கெல்லாமாடா நான் பயப்படுறேன்.
ஆ ஆ
ஆமா டே அண்ணா, அந்த வாத்தியார் இந்த வழியா வருவாரு, நீ அம்மான்னு மட்டும் கூப்பிடு, நான் வந்து பாத்துக்கிறேன்.
ஆ ஆ ஆ நீ வந்து
நான் பார்த்ததே இல்லைல்ல அந்த வாத்தியார.
வாத்தியாரெல்லாம் நீ பார்க்கக்கூடாது, ஆம்பளை பிள்ளைய பார்க்கக்கூடாது,
ஏன் பார்க்க கூடாதா? ஏண்டா யாரையுமே பார்க்க கூடாது பார்க்க கூடாது, நான் யாரைத்தான் பார்க்கறது?
யார் கண்களையும் பா தெரியக்கூடாதுன்னு உன்னை பொத்தி பொத்தி வளர்த்துட்டு இருக்கிறேன்.
அப்படியா?
ஆமாம், நீ பத்திரமாரு.
கூப்பிடுங்க வாத்தியார.
ஆ வெள்ள
பாப்பா
நல்லா ஆட்டம் சொல்லி கொடுக்க அவ்வளவு இது
யாருக்கு உங்களுக்கு ஆட்டம் சொல்லி கொடுக்கத்தான் வந்திருக்கிறேன்.
எங்களுக்கு பித்தலாட்டமா?
இல்லையா?
ஆ ஆமாம் ஆமாம்,
கோயிலாட்டம் ஆடணும், உங்கள் ஊரில் வந்து ஆடணுமா? ஆட்டம் நல்லா இருந்துச்சா?
ஆட்டம் சொல்லித்தரணும்.
சரி,
சொல்லித்தர்றதுக்கு சம்பளம் எவ்வளோ வேணும்?
சம்பளமா எம்புட்டு கொடுப்பீங்க?
ஆமாம், எவ்வளோ வேணும்?
எம்புட்டு தான் நீங்கள் தருவீங்க?
நான் ஒரு ஆயிரத்தி இரநூறுவா தர்றேன்.
அம்புட்டெல்லாம் குறவா சொல்கிறீங்களே.
ஆ ஐயா, அப்போ கூட தர்றேன்.
ஆமாம் கூட எம்புட்டு?
ஆ ஒரு இரநூத்தி பத்து ரூபா தர்றேன்.
இல்லையா, அம்புட்டு வேணாங்க ஐயா, அம்புட்டெல்லாம் வேண்டாம்.
ஆ சரி, ஒரு பத்தாயிரமா வச்சுக்க.
அப்போ சரியா, ஆட்டத்துக்கு வந்துடுறேன்.
ஆ ஆ
வாரத்தில் ஒரு நாளைக்கு வெள்ளிக்கிழமை வந்துடுறேன் ஆட்டத்துக்கு.
வாரத்தில் ஒரு நாள் தான், வெள்ளிக்கிழமை வந்துடுறேண்ணே.
ஆ
சாப்பாடு வந்து இங்கே கிளவி சந்துக்குள்ளே இருந்து தான் கொடுக்கும் சோத்தை.
என்னத்த சோறு தண்ணி எல்லாமா?
ஆமாம், யார் பொம்பளை பிள்ளைய பார்க்கக்கூடாது.
பரவாயில்லையா, நான் உங்கள் வீட்டில் நான் சாப்பிட மாட்டேன்.
அப்புறம் ஆஹா
ஆட்டம் முடிகிற வரைக்கும் எங்களுக்கு உண்டானதெல்லாம் நாங்களே வாங்கி நாங்கள் சமைச்சுக்கிறோம்.
சரி, சமைச்சுக்குங்க, சூதானமாக இருங்க.
சரியா? நீங்கள் என்ன பண்ணுறீங்க, சாப்பாட்டுக்கு உண்டான காய்கறியெல்லாம் வாங்கிக்கிறதுக்கு மாட்டு வண்டி ஒன்று கட்டுக்கிறீங்க.
ஆ ஆஹா அப்படி ஆகட்டும்.
ஆமாம், மாட்டு வண்டியை கட்டிக்கிட்டு மதுரை மேல்மாசி வீதிக்கு போங்க.
ஆமாம், மாட்டு வண்டியை கட்டிட்டு ஏன் பிச்சை எடுக்கவா?
இல்லையா?
ஆ ஆமாம்.
காய்கறி வேணுமா இல்லையா? சந்தைக்கு போங்க, போகையில வெரசா போயிருங்க.
போய் போகிறப்ப வருஷம் போகணும்.
ஆமாம், வரையில பொறுமையாக வாங்க.
ஏன்?
ஆனால் காய்கறியை கொண்டுட்டு வருவீங்க, வண்டி சமையல் இருக்கையில் வண்டி வேகமாக வந்துச்சுன்னா கீழே கீழே விழுந்துருமா இல்லையா?
ஆமாம், சமயம் கூடாதும்ல, விழுந்துரும்ல.
பொறுமையாக பார்த்து சூதானமாக வாங்க.
ஆ ஆ சரி.
ம் சரி.
டேய், வாத்தார் வந்தாரா?
ஏயா
உன்னை தான் பரவாயில்லன்னு சொல்லணும் இல்லையா?
நீ வாத்தார நான் பார்க்கவே இல்லைன்னு சொன்னல.
ஆ
ஆ காமி.
பாத்தியாரா?
ஆமா ஆமா.
பாத்தியா ஆகணுமா?
என்ன என்னைய பார்க்குற? ஆமாம், யார் இது
ஆ என் தங்கச்சின்னு சொல்ல மாட்டேன், கூட பிறந்த சகோதரி.
அங்கே நிற்கிற பொண்ணு? தங்கச்சின்னு சொல்ல மாட்டேன். சரி இருக்கட்டா. அது பேர் என்னன்னு சொல்ல மாட்டியே.
ஆ வெள்ளையம்மான்னு சொல்லவே மாட்டேன்.
அந்த பொண்ணு வயசு எத்தனைன்னு?
ஐயா பதினாறு வயசுன்னு சொல்லவே மாட்டேன்.
ஆ இல்லை, கொசு வந்துச்சு. சரி இருக்கட்டும், கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டீங்களான்னு சொல்லியா சொல்ல மாட்டீங்களா?
ஏன் இன்னும் கல்யாணம் ஆகலைன்னு சொல்லவே மாட்டேன்.
சரிங்க ஐயா, நான் வெள்ளிக்கிழமை வந்துடுறேன், நான் பார்த்துக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ
கை வலி வலிக்குது.
கையே ஒட்டனா கை வலிக்கும்.
டேய், ஏ வாத்தாருடா.
ஏய் ஏய்
அதை பிடிச்சிடாத நீ போயிருவ.
அண்ணா, இவர்தான் வாத்தாரா?
வாத்தியாரியா? ஒயிலாட்ட வாத்தியாரியா?
அண்ணா, என் புட்டு அழகா இருக்கிறாரு.
ஏ நான் ஒன்றும் பண்ணலை, நான் பாட்டில் நிற்கிறேன்.
சரி, நீங்கள் எல்லாம் செஞ்சுட்டு இருங்க, நான் வீடியோ பிடிச்சிட்டு போகிறேன்.
இல்லையா அண்ணன் இல்லை நீனு.
அண்ணா அண்ணா அண்ணா, நான் இங்கேயே இருக்கேன். நீ போய் போயிட்டு வாண்ணா.
ஆ
ஆ, நான் இங்கே இருக்கேண்ணா.
தண்ணி தாகம் வந்துச்சு, நான் உன் தங்கச்சிக்கிட்ட வாங்கி நான் குடிச்சுக்கிறேன்.
ஆ அந்தாஜ் வேறு இருக்குதா
ஆ
டேய், நீ எப்பதான்டா போவ?
தண்ணி தண்ணி வெரசா போயா?
அப்படிங்கிறீங்க?
ஆமாம், உள்ள பார், நீ போயா?
ஓய், நீ வீட்டுக்குள்ளே ஒரே போக மாட்டியா?
நான் அங்கனே நிக்கிறேன்னா உடனே அப்பாய் கூப்பிடுதுடா, போடா.
ஏன் அந்த கிளைவரை கூப்பிட்டு இருக்குதியா? போய் என்னன்னு கேளியா?
அந்த அப்பா வெளியே கூப்பிட்டோம்னா அவ்வளோதான்.
அதை கூப்பிட்றாத, நீ உள்ளே போய் அதை பார்த்துக்க.
டேய், நீ போடா.
அட எப்போ தாயா போவே?
நீ கோட்டை போட்டுட்டு போ, நான் போகவே மாட்டேன்.
சூதானமாக இருக்கணும். இந்த கோட்டை தாண்டி நீ இங்கிட்டு போகக்கூடாது, நீ இந்த கோட்டை தாண்டி இங்கிட்டு போகக்கூடாது.
ஆ சரி,
போக மாட்டேன்.
ஆ ஆமாம் ஆமாம்.
கோட்டை தாண்டி தாண்டக்கூடாது.
சரி நீ போயா.
எவ்வளோ சொல்லி. ஆ
நீ தாண்டா கோட்டை தாண்டக்கூடாது.
ஏய் இரியா, நாங்கள் தான் தப்பு பண்ணோமா? கூட தாண்டக்கூடாதுன்னு சொன்னேன்.
ஆமாம்,
உன் தங்கச்சி வளைச்சுக்கிட்டு தானே வந்துச்சு, அப்புறம் சண்டைக்கு வர்ற.
நீ இந்த போட்டு இல்லை, நீ இந்த போட்டு இல்லை.
என்னடா பேசாம நிக்கிற, பேசுறா.
ஆ இப்படியே குத்துனா செத்து போயிடுவேன்.
நான் அங்கனே நிக்கிறேன்டா, போடா. உன் தங்கச்சிடா நானு.
ஆ ஆமாம், உன்னைய பற்றி எனக்கு தெரியும்.
ஆ தெரியும்.
சூதானமாக பத்திரம்.
ஆ போயிட்டு வா.
இல்லையம்மா, உன்னைய போயிட்டாங்க, போ சொல்லிட்டேன் மதுரைக்கு.
ஏங்க ஆமாங்க, எங்க அண்ணைய பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்க வெட்டி கொண்டே விடுவாங்க.
அதனால
அதனால நீங்க எங்க போறீங்க?
இல்லையம்மா, இன்னைக்கு அழகர் கோயிலில் திருவிழா இல்லை, திருவிழாவுக்கு போகலாம்.
ஆ ஆமா திருறாக்கு.
திருவிழாவா?
நான் திருறாவை பார்த்ததே இல்லை.
திருவிழா
ஆ நீங்க இந்த பெட்டி கடைக்காரர்கிட்ட வந்து நின்னுங்க, நானும் வந்துடுறேன்.
வந்துருவியா? பார்க்கலாமா? இங்கே பெட்டி கடைக்காரா?
அடையாளம் என்ன சின்னம்? பெட்டிக்கார சின்னம். ஆமா
இந்த பொட்டி கடைக்காரர் அங்கே வந்துருவா அப்படியா?
ஆமா, நான் அங்கனே நின்னுக்கிறேன், நீங்க வந்துருங்க.
சரி, ஆ சரி,
யாருக்கும் தெரியாம எங்கன்னா ஓடி போயிடலாம்.
போகலாம்ல.
ஆமா.
வெறுங்கையை வீசிக்கிட்டு வந்துடாதே, என் கையில சல்லி பைசா காசு இல்லை.
ஏயா ஏயா என்னை விரும்ப தெரியுது, என்னை கூட்டி போக தெரியுது, காசு இல்லைங்கிறீங்களே.
ஆ சரி, ஆ ஆட்டம் சொல்லி கொடுக்கத்தானே வந்தேன், இன்னுமே சொல்லி கொடுக்கவே இல்லை.
அப்படியா? சரி, நான் ஒரு கருத்து சொல்றேன் கேளுங்க.
என்ன?
நான் ஆட்டுக்குட்டி நிறைய வச்சிருக்கேன்.
அடடே, ஏன்
அந்த ஆட்டுக்குட்டியை பூரா ஓட்டிட்டு வந்துடுறேன்.
ஏன் ஆடலாம்?
ஒரு நாளைக்கு ஒன்னா வித்துட்டு செலவு பண்ணலாம்.
பரவாயில்லையே, நகை நட்டெல்லாம் வச்சுருக்கீங்களா?
ஆமா, ஆ அதான் வச்சிருக்கேன்.
அதையும் எடுத்துகிட்டு வந்துரு, அடகு வச்சிடலாம்.
அப்படியா? இங்க பாருங்க, சத்தியமா என்னை விட்டு போகக்கூடாது, போகக்கூடாது.
ஆ சத்தியமா உன்னைய விட்டு நான் போக மாட்டேன், இப்போவே வா போகலாம்.
இங்க பாரு, இப்படியே சத்தியம் பண்ணி விட்டு சத்தியம் பண்ணி விட்டு காலையில ஒரு டீ ரெண்டு போண்டா வாங்கி கொடுத்து பசி ஏற்றி விட்டுறாங்க.
பயப்படாத வெள்ளையம்மா, அழகர் கோயிலை சந்திக்கலாம்.
ஆ ஆ போயிட்டு வாங்க, நீங்க நீங்க போங்க.
புறப்படுவோமா? புறப்படு, நான் வந்துடட்டுமா? சீக்கிரவா.
ஏங்க ரெண்டு பேருமே விட்டுட்டு போயிட்டாங்க.
ம் வந்துருவாங்க.
எங்க அண்ணனும் போயிட்டேன், என்னை விரும்பினவரும் போயிட்டாரு.
ஆ ஆஹா வந்துருவார்ல.
ஏங்க வந்துருவாங்களா? உங்களை சாட்சியா வச்சு தாங்க நம்பி நிற்கிறேன்.
ம் வந்துரு வந்துருவார்.
வந்துருவாரா? வந்தாம என்னைய அவர்கிட்ட கூட்டி விட்டுருங்க.
ஆமாம், அந்த வேலை பார்த்துடுறேன்.
இல்லை கூட்டி கொண்டு போய் விட்டுருங்கன்னு சொல்ல வரேன்.
சரி சரி.
அதனால வருவாரா?
ம்
டே அண்ணா,
ஆ
டேய் அழகர் கோயில்ல திருறா நடக்குதாண்டா, என்ன திருறா கூட்டி போடா.
சரி, திருவிழாவுக்கு போய் உனக்கு என்ன வேணும்?
ரெண்டு
கூட்டி போறியா போகலையா?
குச்சி கூட்டி போகிறேன்.
ரெண்டு குச்சி குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டி வாங்கி கொடு.
ஆமாம், அதான் வாங்கி கொடுக்கணும். சரி வா போகலாம்.
ம்
கூட்டி போறியா முடியாதா?
கூட்டி போய்த்தே ஆகணும். அப்புறம் என்ன வேணும் சொல்கிறேன்.
நீ கூட்டி போகலன்னு வச்சுக்க, அப்புறம் நானா போயிருவேன்.
ஆ
அதான் சரி.
வா போகலாம் போகலாம்.
போலாமா? வாங்க.
ம் ஏய்
இங்க பாரு, நான் கேட்டதான் நீ வாங்கி தரணும்.
உனக்கு என்ன வேணுமோ என்ன வேணுமோ வாங்கி தர்றேன்.
என்ன கேட்டாலும் வாங்கி தருவியா? ஏங்க பெட்டி கடைக்காரு, என்ன கேட்டாலும் வாங்கி தருவீங்களா?
சொல்லுங்க. அதெல்லாம் என்ன வாங்கி கொடுப்பாப்புல சத்தியமா.
சத்தியமா? அப்பனா நான் வரேன், போலாம்.
போலாமா?
அழகர் மாலை கோவிலுக்கு போவோம் மன்னா, போவோம் மன்னா, போவோம் மன்னா, ஏ போவோம் மன்னா, நாம் இருவருமே தெருல பக்க செல்வம் மன்னா, செல்வம் மன்னா.
ஆ போடுங்க.
கோவிலுக்கு போவோம் மன்னா, போவோம் மன்னா, போவோம் மன்னா, ஏ போவோம் மன்னா, நாம் இருவருமே தெருல பக்க செல்வம் மன்னா, செல்வம் மன்னா.
அழகர் மலை நாம போவோம் அண்ணா, நாம போவோம் அண்ணா, நம்ம போவோம் அண்ணா, நம்ம இருவருமே அங்கே செல்வோம் அண்ணா.
ஏ மங்கம்மா சால மலை மேலே மதுரைக்கு போவோம் வழி மேலே.
மதுரைக்கு போற வழி மேலே
மங்கம்மா சால மாலை மேல இப்ப மதுரைக்கு போறேன் வழி மேல.
ஏ காக்காத வாழ கருவாலே கரூர் போவோம் வழி மேலே.
கட்டான வாழ கருவாழ நம்ம கண்ணமணி போவோம் மாலை மேல.
ஏ பச்சரிசி ஏலக்காயம்மா எழுதும் கடுதாசியா அண்ணன் நானே ஒரு தன நானே தானே நன்னே தன்னே நானே.
ஏ தன்னை நானே தானே நானே தானே தானே நானே தானே தன்னை தன்னை நானே தானே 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 தன்னை நானே.
ஏ ஏலரிசி ஏலக்காயம்மா எழுதும் கடுதாசியா அண்ணன் நானே ஒரு தன நானே தானே நன்னே தன்னே.
அடுத்து வருகின்ற நேரம் உண்மையாம் ஒரு நானே தந்த நானே.
அம்மா அம்மா உட்காருங்க அக்கா, ஒரு நிமிஷம். பாண்டிமுனி கையால் அது விபூதி வாங்கிட்டு போங்க, அது நல்லது.
அச்சோ
நேரம் வரல நாடகம் பார்த்தது பெரிய விஷயம் இல்லை. பாண்டிமுனி வரப்போகுது, அவ்வளோதான். ஒரு அஞ்சு நிமிஷம் நாடகம், அவ்வளோதான். உட்காருங்க.
அச்சோ, அங்க வர கோவில் கோவிலா தெரியுது.
ஆஹா ஆமாம், அது பூரா கோயில் இல்லைம்மா, அதான் மிட்டாய்.
ஆ ஆ
ம் கட் கட்டுமுட்டை போன கரலாச்சி
என்னங்க முட்டாய்? பெரிய கடை முட்டாய். அடி இங்க பாரு, நான் கேட்டதெல்லாம் நீங்க வாங்கி தரேன்னு சொன்னீங்க இல்லையா?
ஆ ஆமாம் ஆமாம் சரி.
காதோல கருகமணி, நெத்தி சுட்டி, சிந்தாக்கு, கை வளையல், கால் கொலுசு எல்லாமே எனக்கு வாங்கி தரணும்.
ஆஹா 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 எல்லாமே வாங்கி தர்றேம்மா.
நீங்க போயிட்டு வாங்க. இந்த பெட்டிக்காரக்காரர் ஒண்ணுமே விட்டுட்டு போங்க.
அப்படியே பத்திரமா. அந்த ஆமாம், அந்த பெட்டி கடையிட்டே இங்கே நில்லு.
ஆ சரி.
போயிட்டு வந்தவொடனே உனக்கு கூப்பிட்டு போகிறேன்.
சுவாமி, உன்னை விட்டு நான் போகக்கூடாது, என்னை விட்டு நீங்கள் போகக்கூடாது என்று சத்தியம் பண்ணி கொடுத்தீர்களே சுவாமி.
கண்ணி வெள்ளியம்மா, கண்ணி வெள்ளியம்மா, அண்ணையம்மா, கண்ணி
சுவாமி, நான் தாயை விட்டு, நான் தந்தையை விட்டு, ஏழு அண்ணன்களை விட்டு விட்டு உங்களையே தஞ்சமென்று வந்து விட்டேன் சுவாமி.
வெள்ளியம்மா,
என்னை விட்டு போக மாட்டீர்களே சுவாமி.
உயிர் போனாலும் உன்னை விட்டு ஒரு நிமிடம் கூட என்னால் பிரிந்திருக்க முடியாத கண்ணி வெள்ளியம்மா.
சுவாமி, அப்படி என்றால் நாம் வாழ்ந்தால் இருவரும் வாழ வேண்டும், இல்லை என்றால் இருவருமே சாக வேண்டும் சுவாமி.
சேர்ந்த இறந்து விடுவோம் கண்ணி.
சுவாமி,
வெள்ளியம்மா,
வெள்ளமானா உள்ள மச்சான் விழியோரோ ஈரம் என்ன,
கண்ணி
வெள்ளமானா உள்ள மச்சான் விழியோரோ ஈரம் என்ன,
வெள்ளியம்மா,
பக்கத்திலே நான் இருந்தா வெக்கத்திலே நீ இருந்தா கரை சேரும் காலம் எப்போ, கள்ளமனோ முள்ளு தச்சு கண்ணீரில் மூழ்குதடி,
கண்ணி
பக்கத்திலே நீ இருந்தா வெக்கத்திலே நான் இருந்தா கரை சேரும் காலம் இப்போ.
கண்ணி வெள்ளியம்மா, கலங்காதே கண்ணி, நான் உன்னை விட்டு செல்ல மாட்டேன் வெள்ளியம்மா.
செங்கரும்ப தாமறந்து வேலி முள்ள ஏன் கடிச்சு
கண்ணே கண்ணே
செங்கரும்ப தான் மறந்து நீக்குள்ள ஏன உள்ள
போவுக்குள்ள வாசம் ஒண்ணு சாமிக்குத்தான் கண்ணு ரெண்டு கல்லையும் பாரா நான் நினைச்சேன், முள்ளையும் பூவா நீ நினைச்ச.
கண்ணே
போனதெல்லாம் போகட்டுங்க, யாரும் இப்ப ராமனில்ல. வெள்ளம்மனா உள்ள மச்சா விளையாடி ஓஞ்சு வந்தா, பக்கத்திலே நீ இருந்தா வெக்கத்திலே நான் இருந்தா
இலே நீ இருந்து
கண்ணே
கரசீரும் காலம் இப்போ.
வெள்ளையம்மா கலங்காதே கண்ணே, நான் இருக்கிற வெள்ளையம்மா, அழுக வேண்டாம். பத்தியில பூதி ஆகி கொண்டு இருக்கிறது கண்ணே.
கூடு விட்டு போனகிளி ஜோடி இப்ப சேர்ந்ததம்மா,
கூடு விட்டு போன கிளி சோடி இப்போ சேருவதோ
கண்ணே வெள்ளையம்மா அழுகாதே கண்ணே.
ஜோடி இப்ப சேர்ந்த கிளி கோடி சுகம் காணுதம்மா. சித்திர பூவா நான் இருந்தும் சிந்திய பூவா நீ இருப்ப. செங்காலத்து பையன் வந்தா இன்னும் கொஞ்சம் தொல்லையடி. வெள்ளம்மன்னா
வெள்ளமானா உள்ள மச்சான்
விளையாடி ஓஞ்சு வந்தா, பக்கத்திலே நீ இருந்தா வெக்கத்திலே நான் இருந்தா கரசேரும் காலம் இப்போ, கரசேரும் காலம் இப்போ, கரசேரும் காலம் இப்போ.
நான் இருக்கிற வெள்ளையம்மா
சுவாமி, உங்களை விட்டு நான் போகக்கூடாது, என்னை விட்டு நீங்கள் போகக்கூடாது என்று சத்தியம் பண்ணி கொடுத்து விட்டீர்கள் சுவாமி.
கண்ணே வெள்ளையம்மா கண்ணே கண்ணே
நாம் வாழ்ந்தால் இருவரும் வாழ வேண்டும், இல்லை என்றால் இருவருமே சாக வேண்டும் சுவாமி.
கண்ணே வெள்ளையம்மா
சுவாமி, அந்த அழகரமலையான் கோவிலுக்கு செல்வோம். அங்கு சென்று அடைக்கலம் கேட்போம். அடைக்கலம் கொடுத்தால் இருவரும் வாழ்வோம், இல்லை என்றால் இருவருமே இறந்து விடுவோம் சுவாமி.
அகட்ட வெள்ளையம்மா, புறப்பட்டு செல்லும் மலர்கள் மலையான் சன்னதிக்கே சென்று விடுவோம்.
சுவாமி, ஆகட்டும் சுவாமி. அழகர் மாலை கோவிலுக்கு போவோம் ஐயா, போவோம் ஐயா, போவோம் ஐயா, ஏ போவோம் ஐயா, நாம் இருவருமே அடைக்கலம் செல்வோம் ஐயா, செல்வோம் ஐயா,
போவோம் அம்மா, அம்மா போவோம் அம்மா. அழகர் மலை கோவிலுக்கு போவோம் அம்மா, போவோம் அம்மா, போவோம் அம்மா.
போவோம்
நம்ம போவோம் அம்மா, நம்ம இருவருமே அடைக்கல செல்வோம் அம்மா, செல்வம் அம்மா.
போவோம் ஐயா. அந்த மாயாவனையே தேடியல்லோ தேடியல்லோ நாம் இருவருமே அடைக்கலம் செல்வோம் ஐயா, செல்வோம் ஐயா.
தேடியல்லோ நம்ம தேடியல்லோ அந்த மாயமலை நம்மதான் தேடியல்லோ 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 நம்ம தேடியல்லோ நம்ம இருவருமே அடைக்கல செல்வோம் அம்மா வெள்ளையம்மா.
தேடியல்லோ தேடியல்லோ. ஐயா அழகர் மலையானே, உங்களையே தஞ்சம் என்று வந்திருக்கிறோம் ஐயா.
ஐயனே
எங்களுக்கு அடைக்கல வேண்டும் ஐயா, அடைக்கல வேண்டும். நாங்கள் வாழ்ந்தால் இருவரும் வாழ்வோம், இல்லை என்றால் இருவருமே இறந்து விடுவோம் ஐயா. ஐயா சுவாமி, அழகர் மலையான அடைக்கலம் கிடைக்கவில்லை என்று சொல்லிவிட்டது சுவாமி.
கண்ணி வெள்ளிக்குமா, உண்மை
நாம் இருவரும் எங்கே செல்வது சுவாமி?
வெள்ளியம்மா, கலங்காதே. என் எல்லைக்கு நேர்களுக்கே மதுரை மீனாட்சி அம்மன் இருக்கிறான்.
சுவாமி சுவாமி
அன்னவிடத்தில் சென்றால் இருவருக்கு நிச்சயம் அடைக்கலம் கிடைக்கும் என்ற சுரத வாக்களித்து விட்டார் அழகமலையான்.
சுவாமி, மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு சென்றால் நம்மளுக்கு அடைக்கலம் கிடைக்குமா சுவாமி?
கண்ணி வெள்ளியம்மா, செல்வோம், நிச்சயமாக கிடைக்க வெள்ளியம்மா, கலங்க வேண்டாம்.
ஆகட்டும் சுவாமி,
மீனாட்சி அம்மனை நாடி இருவரும் செல்வம் இல்லையம்மா.
ஆகட்டும் சுவாமி. மீனாட்சி அம்மனும் அடைக்கலம் கிடைக்கவில்லை என்று சொல்லிவிட்டது சுவாமி.
கண்ணே
சுவாமி, அந்த பாண்டிமுனி கோவிலுக்கு செல்லுங்கள், அங்கு சென்றால் அடைக்கலம் கிடைக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள் சுவாமி.
கண்ணே வெள்ளியம்மா,
அங்கு சென்றும் அடைக்கலம் கிடைக்கவில்லை என்றால் நாம்
இருவருமே சேர்ந்து இறந்து விடுவோம் வெள்ளியம்மா. வாழ வேண்டாம், புறப்பட்டு வா.
ஆகட்டும் சுவாமி.
பாண்டிமணி கோவிலுக்கே சென்று விடலாம் இப்பொழுதே.
சுவாமி அப்படி ஆகட்டும் சுவாமி.
இல்லையம்மா, புறப்படுவோம் இல்லையம்மா. அந்த பாண்டிமுனி கோவில் தேடி செல்லம் அம்மா, செல்வம் அம்மா, செல்வம் அம்மா, நம்ம செல்வம் அம்மா, நம்ம இருவருமே அடைக்கல கேட்போம் அம்மா, கேட்போம் அம்மா.
செல்வமையா செல்வமையா, பாண்டிமேனி கோவிலுக்கு செல்வம் ஐயா, செல்வம் ஐயா, செல்வம் ஐயா, செல்வம் ஐயா.
செல்வம் அம்மா, நம்ம செல்வம் அம்மா.
நாம் இருவருமே அடைக்கலம் கேட்போம் ஐயா, கேட்போம் ஐயா.
அந்த மாயமலை நம்மதான் தேடியல்லோ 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 நம்ம தேடியல்லோ நம்ம அடைக்கலமோ சென்றுடுவ வெள்ளையம்மா வெள்ளையம்மா.
தேனி எல்லாம் தேனி எல்லாம்